துறவி ஒருவர் சந்தைக்கு போயிருந்தார். அங்கே பலதரப்பட்ட மக்கள் வந்திருந்தாங்க. ஆனால் ஒரு நபர் மட்டும் மற்ற எல்லாரையும் விட வித்தியாசமாக இருந்தார். வந்தவங்க எல்லாரையும் கல்லால், அங்கேருந்த பக்கத்தில் இருந்த குச்சியால் அடிக்கிறதும் திட்டுறதுமா இருந்தார் ஒரு மூலையில் உட்காந்துக்கிட்டு. துறவிக்கு அந்த நபர் மேலே இரக்கம் வந்துடுச்சு. தன்னுடைய குருநாதர்கிட்ட கூட்டிகிட்டு போகலான்னு தன்னுடன் மடத்துக்கு கூட்டிகிட்டு வந்துட்டார். குருநாதர்கிட்ட காட்டினதும் குருநாதர் சொன்னார், அவரை ஒரு மூலையில் உட்கார வைக்க சொன்னார். நல்ல காற்றோட்டம் வெளிச்சம் இருக்க இடமா பார்த்து. அதே நேரம் அவருக்கு தேவையான தண்ணீர் மற்றும் உணவை அவர் முன்னாடியே வச்சிடணும். அவரை யாரும் தொந்தரவும் செய்யக்கூடாது, கவனிச்சிக்கவும் வேண்டாம், எந்த உதவியும் செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லியாச்சு. அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அவர் இருக்கிறதே கண்டுக்கலை. அவர் என்ன பண்ணுறாரு, எல்லாரையும் திட்டுறாரு, கையில் கிடச்ச பொருட்களை வச்சு அடிக்கிறாரு. ஆனால் யாரும் ஒரு வார்த்தையும் சொல்லலை, அவரை எதிர்த்து எந்த செயலும் செய்யலை. நாட்கள் சென்றுச்சு. குருநாதர்கிட்ட அவரே வந்து தனக்கு தியானம் சொல்லி கொடுக்கும்படி ரொம்பவும் நிதானமாக கேட்டார். இப்போ தான் எல்லாருக்கும் புரிஞ்சுது, நம்ம ஒரு செயல் செய்கிறோம் அப்படின்னா அதற்கான எதிர்வினையாக மற்றவர்கள் செய்கின்ற செயலால் தான் நம்ம ஊக்குவிக்கப்படுறோம். இப்போ ஒருத்தர் ரொம்பவும் கத்தி கோவமாக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க கத்துறாங்கங்கிறதுக்காக நம்மளும் கத்துனா ரொம்ப சண்டை பெருசாக தான் ஆகும். நீங்கள் அவங்க கத்துறாங்க இல்லையா, சரி உங்கள் நிலையில் நீங்கள் ரொம்பவும் உறுதியாக இருங்க, அமைதியாக இருங்க. அது உங்கள் உள்ளத்தோட வெளிப்பாடாக இருக்கும். நீங்கள் யாருங்கிறத உறுதியாக. அதே நேரம் ஒருத்தர் சண்டை போடுறாங்க இல்லை விவாதம் பண்ணுறாங்கன்னா அவங்க கூட நம்மளும் விவாதம் பண்ணாதான் ஒரு தீர்வு கிடைக்குங்கிறது கிடையாது. அந்த விவாதமும் சண்டையாக மாறதான்.